ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர், அவளுக்கு ஒரே பொம்பளை பிள்ளை. அப்போ அந்த வீட்டுக்காரர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு விவசாயியை கூப்பிட்டு வந்திருக்காரு. ஏம்மா, ஒரு விவசாயி நல்ல பையன், சா கடைசி வரைக்கும் சாப்பாட்டுக்கும் துணிக்கும் தத்திரியும் கிடையாது, இவனுக்கே நம்ம பொண்ணை கொடுப்போம். கோமணம் வச்சுக்கிட்டு போய் இறங்கி வேலை பார்க்குறவனா நல்ல சாதிக்காரன் வேலை பார்ப்பானாயா? பெரிய சாதிக்காரன் எவனாவது கிளத்து உள்ளே இறங்கி வேலை பார்க்குற பார்த்துருக்கியா? அப்போ அவன் என்ன ஆளாக இருப்பான்? நான் கொடுக்க மாட்டேன் என் பிள்ளைய. இந்த பொம்பளை பிள்ளை கோவம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, உங்கள் வளசலில் கொடுக்கணும்னாலும் ஒன்றும் சரியில்லைங்கிறீங்க, இங்கே ஓ எங்கள் அம்மா வளசலும் சரியில்லைங்கிறீங்க, நானே மாப்பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவன் கிளம்பிட்டான். கிளம்பி போனால் எதுக்க ராஜா வந்திருக்கார், ரத கஜ துரக பதாதைகளோட ராஜா வந்திருக்கார். ராஜாவை பார்த்த உடனே இவரைத்தான் நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு விறுவிறுன்னு போயிருக்கா. சாமியார் காலில் போய் விழுந்துட்டார். என்னடா ராஜாவை வச்சு நம்ம என்னத்தையாவது கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும் பார்த்தா எல்லாம் இப்படி தான் இருப்பான். பெரிய மனுஷங்க போனால் இந்த மாதிரி பண்டாரம் காலில் தான் இருப்பான். சாமியார் பின் தொடர்ந்துட வேண்டியதான அந்த பொண்ணு பின் தொடர்ந்தா. சாமியார் விறுவிறுன்னு போனால் ஒரு சா ஒரு சாமி சிலை இருந்துச்சு. அந்த சிலையை பார்த்து நெடுஞ்சால விழுந்து கும்பிட்டதும் மண் எடுத்து தலையில் வச்சதும் ஒரு ஆலமரத்துக்கு கீழே படுத்துட்டான். இவன் ராஜா கும்பிடுற ஆள் கும்பிடுற ஆள்னா இவன் எவ்வளோ சக்தி வாய்ந்தவனா இருப்பான்னு இவன் பின்னாடி வந்தோம்னா இவன் இந்த சிலையை கும்பிட்டு போய் ஓரமாக படுத்துட்டானே அப்படின்ட்டு சிலைக்கிட்டேயே உட்காந்துருந்தான். ஒரு நாய் அப்படி கூட வந்துச்சு. நாய் அதுக்கு சிலைன்னு தெரியுமா, கல்லுன்னு தெரியுமா, அதுக்கு போஸ்ட்டுன்னு தெரியுமா? அது வேலையை அதை ஆரம்பிச்சிருச்சு. அது அப்போ அவ்வளவு தைரியம் இல்லாமல் அந்த நாய் அந்த மாதிரி செய்யுமா? அப்போ நாய்க்கு தான் ஏதோ பெரிய சக்தி இருக்குது, இந்த நாயை நம்ம விடக்கூடாது. நாய்க்கு பின்னாடியே போயினான். நாய் லொங்கு லொங்கு லொங்குன்னு ஓடிச்சு. இவ பின்னாடியே ஓடுறா. திடீர்னு ஒரு சந்துக்குள்ள வந்து ஒருத்தன் கல்லை வச்சு எரிஞ்சான் பாருங்க நாயை. தொட்டியில் எவ்வளோ கஞ்சி ஊற்றி வச்சுருக்கேன், அதை வந்து குடிக்காமல் எங்கே சுற்றிட்டு திரிற அப்படின்ட்டு நாயை விரட்டி விரட்டி எறிஞ்சான். இவ பார்த்தா அது எவ்வளோ சக்தி வாய்ந்த நாய். ராஜா கும்பிட்றாரு சாமியார், சாமியார் கும்பிட்டு சா சிலை, அந்த சிலையை அசிங்கமாக்கின நாய் எவ்வளோ த வலுவாக சக்தி வாய்ந்ததாக இருக்கும், அதை போய் எறிகிறானே இவன். அப்போ இந்த நாயை விட இவன் கெட்டிக்காரன் போல்கா அப்படின்ட்டு தின்னு திடுதிடுன்னு பின்னாடியே ஓடினான். அவன் என்ன பண்ணான், நாயை விரட்டிட்டு ஒரு குடிசைக்குள்ளே நுழைஞ்சான். இவன் எதுக்கு போனான், குடிசைக்குள்ளே வந்து அவன் தலையில் நேஞ்சிக்கிட்டு மம்பட்டி எடுத்து தலையில் தோளில் வச்சுக்கிட்டு வந்தான். எதுக்க இவன் உத்து பார்த்தா மொத மொத இவ்வளோ பொண்ணு கேட்டு வந்தான்ல அவன் தான் அது. நீ எங்கே சுற்றினாலும் விவசாயிக்குத்தான் வரணும்னு சொல்லிதான் சுழன்றும் ஏர் பின்னது உலகம். இழிவான சாதிக்காரன் தான் விவசாயத்தை தொடணும் அப்படின்னு நான் சொல்கிறான். வள்ளுவருக்கு கோபம் வந்துச்சு. அப்படியா சொன்னான், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், அவன் தாண்டா வாழ்றவன், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.